ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி this video sponsored by buymote. இவங்ககிட்ட ஏகப்பட்ட வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ், ஹெல்த் ப்ராடக்ட் எல்லாமே பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு, அதுவும் நம்ம வீட்டுக்கு டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். நீ நீயாக இரு, வாழ்க்கையில் உண்மையான வெற்றி. நீ நீயாக இரு என்பது வெறும் ஒரு வசனமாக அல்ல, இது வாழ்க்கையை அனுபவிக்கும் சிறந்த முறை. பலர் சமூகத்தால், குடும்பத்தால், எதிர்பார்ப்புகளால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி, வெற்றி, அமைதி ஆகியவை நம்மை நாமாக இருக்கையில் மட்டுமே கிடைக்கும். நீ நீயாக இருப்பதன் முக்கியத்துவம். உன் அடையாளம் உனக்கு மட்டுமே சொந்தமானது. பிறரை போல் நடப்பது ஒரு முகமூடி போல் இருக்கும். ஆனால் நீயாக இருந்தால் நீ எப்போதும் சுயமரியாதையுடன் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பதற்கு பதில் நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதே முக்கியம். பிறர் எதிர்பார்ப்புகளால் கட்டுப்படாதே. சமூகம், குடும்பம், நண்பர்கள் எல்லாரும் உன்னிடம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் அவை உன் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடாது. உன் கனவுகள், ஆசைகள், திறமைகள் என்பவை உன்னுடையவை. அவற்றை நீயாகவே உருவாக்க வேண்டும். தோல்வியால் பயப்படாதே, அது உன்னுடையதுதான். வெற்றி தோல்வி இரண்டும் வாழ்க்கையில் ஒரு பகுதிதான். பிறர் வாழ்க்கையை வைத்தபடி நீ நடக்க வேண்டியதில்லை. நீயாக இருந்தால் தோல்வியும் உனக்கு கற்றுக் கொடுக்கும். உண்மையான உறவுகள் மட்டுமே நீயாக இருக்கும்போது உன்னை ஏற்றுக்கொள்கின்றன. மாறுபட்ட முகமூடி அணிந்து நடிப்பதை விட உண்மையான உறவுகளை உருவாக்கு. உண்மையான நபராக நீயாக இருக்கும்போது உன்னை நேசிக்கும் உறவுகள் மட்டும் உன்னை சேர்ந்து கொள்வார்கள். உன் கனவுகளை நீயாக உருவாக்கு, யாரும் அதை கட்டுப்படுத்த முடியாது. வாழ்க்கை என்றால் மற்றவரின் கனவுகளை பூர்த்தி செய்வது அல்ல, உன் கனவை நீயே வாழ்க்கையாக மாற்றுவது. நீயாக இருந்தால் மட்டுமே உன் திறமைகள் வெளிப்படும். வாழ்க்கையில் நீயாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? பிறர் உன்னை யார் என்று விவரிக்க அனுமதிக்காதே. உன் திறமைகளை அடையாளம் கண்டு வளர்த்துக்கொள். நீ விரும்பும் கனவை உயிர்ப்பிக்க பணி செய். தோல்வியடைந்தால் பாதிக்கப்படாதே, ஏனெனில் அது வெற்றிக்கு வழிகாட்டும். மக்களுக்காக மாற வேண்டாம், உண்மையான மகிழ்ச்சிக்காக நீயாக இரு. நீயாக இருப்பது வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. உன் மனதை கேள், உன் கனவுகளை உருவாக்கு. உன்னை யார் விமர்சிக்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாதே. நீயாக இரு, அதுவே உன் தனித்துவம், அதுவே உன் வெற்றி. நீயாக இரு, நீ வெற்றியாளராக முடியும். நீயாக இருக்காத வாழ்க்கை பிறர் வாழ நினைக்கும் வாழ்க்கையே. உன் பாதையை நீயே தேர்ந்தெடு, பிறர் கற்றுக் கொடுத்த வழியில் செல்லாதே.
நீ யாராக இருக்க வேண்டும்? தன்னம்பிக்கை உடையவனாக, உன் கனவுகளை பின்பற்றும் நபராக, உன் தனித்துவத்தை பாதுகாக்கும் மனிதராக, பிறர் சொல்வதை விட உன் உள்ளம் சொல்வதை கேட்பவராக, தோல்வியால் பயப்படாமல் முன்னேறும் வீரராக. நீயாக இருப்பது என்பது பிறர் விரும்பும் போல் நடக்காது. உன் உண்மையான ஆசைகளை அடையாளம் காண்பது, உன் தனித்துவத்தை உண்மையாக வளர்ப்பது, எந்த சூழ்நிலையிலும் உன் மனதை விட்டு கொடுக்காதது. நீ நீயாக இரு. நன்றிகள்.